ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளை வரக்கூடிய, அதாவது 12/11/2025 அன்று வரக்கூடிய Thei pirai ashtami, இதை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபடும் போது நம்முடைய கஷ்டங்கள் துயரங்கள் நம்மை விட்டு விலகவும், கண் திருஷ்டி விலகவும், நம்முடைய எதிரிகள் யாராயிருந்தாலும் எதிரிகள் நம்மை விட்டு விலகவும் இந்த வழிபாட்டினை நாம் அஷ்டமி திதி 12ஆம் தேதி காலை 4:45க்கு தொடங்கி 13ஆம் தேதி காலை 4:55 வரை நிமிடங்கள் வரை உள்ளது. நாளை முழுவதுமே அஷ்டமி திதி உள்ளதால் காலை மாலை இரு வேளையிலும் தீபம் ஏற்றி வழிபடலாம். அப்படி இல்லை என்றால் அருகில் கோவில் இருந்தால் கோவிலுக்கும் சென்று நாம் வழிபடலாம். நம் வீட்டில் கால பைரவர் படம் இருக்காது. அதனால் நாம் சிவபெருமான் படம் இருந்தாலோ அல்லது தீபம் ஏற்றி வைத்துவிட்டு நாம் வழிபடலாம். நாளை கால பைரவருக்கு செம்பருத்தி இலை தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. அதாவது 8 செம்பருத்தி இலைகளை ஒரு தட்டில் வைத்து அதில் சந்தன போட்டிட்டு நடுவில் ஒரு அகல் தீபம் ஏற்றி வைப்பதே செம்பருத்தி இலை தீபம். இந்த தீபம் ஏற்றுவதால் நம் வீட்டில் லட்சுமி கடாட்சமும் ஏற்படும். பிறகு பண கஷ்டம் இருந்தால் விலகும், கடன் தொல்லை இருந்தாலும் நம்மை விட்டு விலகும், எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் நம்மை விட்டு விலகும், கண் திருஷ்டியும் விலகும். அதாவது அந்த கண்ணு இந்த கண்ணு கொல்லிக்கண்ணு அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் நம்மை விட்டு விலகும். கண் திருஷ்டி விலக நாம் வெண்கடுகு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு அகல் தீபத்தில் வைத்து 8 மிளகும் அதில் வைத்து நாம் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடும் போது அதை வைத்து வழிபட்டு விட்டு பிறகு நாம் அந்த வெண்கடுகை தண்ணீரில் விட்டுடலாம். இப்படி செய்யும் பொழுது கண் திருஷ்டி நம்மை விட்டு அகலும். அதே மாதிரி கால பைரவ ஸ்துதி இருக்குது, அஷ்டகம் இருக்குது, தெரிஞ்சால் நாம் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கூட சிவபெருமானுக்கு உரிய நாமங்களை நாம் சொல்லலாம். சிவபெருமானின் பாடல்களை பாடலாம். அஷ்டமி என்றால் 8 என்ற பொருள். அதனால்தான் நாம் 8 செம்பருத்தி இலைகளை வைத்து மஞ்சள் சந்தனம் போட்டுட்டு அதற்கு மேலே தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். வெண்கடுகை வைக்கும் போதும் அதே மாதிரி 8 மிளகை வைத்து அதற்கு பிறகு வேறு தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். அதாவது 5 தீபம் ஏற்றி வைப்பது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி நெய்வேத்தியமாக உப்பு இல்லாமல் தயிர் சாதம் வைப்பார்கள். பிறகு ஏதாவது இனிப்பு செய்து வைக்கலாம், பாயசம் அது மாதிரி செய்து வைக்கலாம். முடிந்தால் நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் விலகவும், எதிரி தொல்லை நீங்கவும், கடன் தொல்லை நீங்கவும் நாம் இந்த தேய்பிறை அஷ்டமியை தவற விடாமல் வழிபட்டு கால பைரவருடைய அனுகிரகத்தை நாம் பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.